எனது மூத்த குடும்ப உறுப்பினர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எப்போதுமே உங்க மனசுல இருக்கணும் இந்த மஞ்சள் படை. நான் சொன்னது ராமநாதபுரம் மாவட்டத்துல மட்டும்தான் 163 கிராமம். உங்க தம்பி நேரடியா போயிருக்கேன். வலையர் வாழ்வுரிமை மாநாடு என்கிற பெயரிலே தென் தமிழகத்திலே 1323 கிராமங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கிறேன். அத்துணை கிராமமும் உங்களுடைய கிராமம், உங்களுடைய கிராமம். மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டம்டா தம்பின்னு சொன்னீங்கன்னா நிப்பேன். தனியா நிக்க மாட்டேன், தனியா மட்டும் நிக்க மாட்டேன். குறைஞ்சபட்சம் 500 பேர் 1000 பேர்த்தோட தான் நிப்பேன். அண்ணன் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு பாதுகாப்பா போலாம். நம்ம தம்பிங்க பாதுகாப்பா அனுப்பி விடுவாங்க. ஆகையால நீங்க தொடர்ச்சியா இந்த திராவிட அரசியலுக்கு எதிராக, திராவிட மாடலுக்கு எதிராக நான் திட்ட மாட்டேன். இப்ப எங்க அண்ணன் திட்டுவாரு, நான் ரசிப்பேன். அங்க உட்கார்ந்து இப்ப ரசிப்பேன். என்ன பேசுறமோ எங்க அண்ணன் பேசுவார். அவருக்கு வழிவிட்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே, அனைத்து தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.